அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் இருநூற்று அறுபத்தி ஏழு. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே தவம் என்கின்ற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், சுடை சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடை சுட நோர்கீர்ப்பவர்க்கு. சுடை சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுடை சுட நோர்கீர்ப்பவர்க்கு. நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். சுடை சுடரும் பொன்போல் என்றால் நெருப்பிலே சுடை சுட சுடர்விட்டு ஒளி வீசுகின்ற தங்கம் போல, ஒளிவிடும் துன்பம் சுடை சுட நோர்கிற்பவர்க்கு என்றால் துன்பம் சுடை சுட தவம் இருப்பவர் ஞான ஒளி மிகுதியாக பெற்று புகழொளி பெறுவார்கள் என்பது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கான பொருளாகும். அதாவது நெருப்பிலே சுடை சுட சுடர்விட்டு ஒளி வீசுகின்ற தங்கம் போல துன்பம் சுடை சுட தவம் இருப்பவர் ஞான ஒளி மிகுதியாக பெற்று புகழொளி பெறுவார்கள் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளிலே கடவுள் என்று சொல்லும், தமிழ் என்று சொல்லும் எந்த இடத்திலும் பயன்படுத்தப்படவில்லை என்பதை அறிகிறோம். தவக்குறங்கள் பெற்றிருப்பவர்கள் அடைகின்ற புகழ் ஒளியை மிக சிறப்பாக இந்த உலகுக்கு எடுத்து கூறுகின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வைரமுத்து எழுதியிருக்கிற ஒரு புகழ்மிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. பொன் என்று சொல்லப்படுகிற தங்கத்தினை நீரிலே நனைத்து எடுத்தாலும் நெருப்பிலே வைத்து எரித்தாலும் மேன்மேலும் அந்த தங்கம் சுடர்விட்டு ஒளி வீசும் தன்மை உடையது. தாயே, பொன்னின் நிறம் கொண்ட பொன் போன்ற மனம் கொண்ட உனது அழகிய முகத்தினை நான் இப்பொழுது பார்க்கிறேன். அந்த அழகிய முகம் பிரதிபலிக்கின்ற ஒரு முகமாக, அந்த முகத்தையே சதா காலமும் பார்த்து கொண்டிருக்க விரும்புகின்ற ஒரு முகமாக எனது முகத்தையும் நான் பார்க்கிறேன்.
தூய்மையான வெள்ளை உள்ளத்துடன் புன்னகை புரிகின்ற பெருமைக்குரிய பூ போன்ற பெண்ணே, நீ பூச்சூடவா, என் நெஞ்சிலே பால் வார்க்க வா என்று அந்த பெண்ணினுடைய பாட்டி அழைப்பதாக ஒரு ஆண் குரல் பின் அணியிலிருந்து அழைக்கின்ற அந்த அருமைமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்திலே வெளிவந்த பூவே பூச்சூடவா. வைரமுத்துவின் அற்புதமான அந்த பாடல் வரிகளுக்கு இளையராஜா இசை அமைக்க கே ஜே ஜேசுதாஸ் சித்ரா மற்றும் குழுவினருடன் பாடுகின்ற அந்த அருமைமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே, நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே, பொன்முகம் பார்க்கிறேன் அதில் என் முகம் பார்க்கிறேன், பொன்முகம் பார்க்கிறேன் அதில் என் முகம் பார்க்கிறேன், பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா, பூவே பூச்சூடவா எந்த நெஞ்சில் பால் வார்க்கவா. எனவே அன்பு தம்பிகளே தங்கிகளே, நெருப்பிலே சுடை சுட சுடர்விட்டு ஒளி வீசும் தங்கம் போல துன்பம் சுட சுட தவம் இருப்பவர் ஞான ஒளி மிகுதியாக பெற்று புகழொளி பெறுவார்கள் என்கின்ற இந்த திருக்குறளின் அருமையான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் தவத்திற்குரிய குணங்களை சிறப்பாக வாழ்விலே பெற்று புகழினை பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறளின் இருநூற்று அறுபத்தி எட்டு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.